வணக்கம் Maruthu நேயர்களே, வாருங்கள் இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம்.
ஒரு நல்ல அரசு என்றால் அதன் மக்களை பற்றி கவலைப்பட வேண்டும். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அப்படி இந்த திராவிட மாடல் அரசு செயல்படுகிறாய் என்றால் இல்லை என்றே கூறலாம். வெறும் போட்டோ ஷூட் நடத்துவதில்தான் ஸ்டாலின் அவர்கள் ஆர்வம் காட்டி வருகிறார். இந்த அரசு பதவியேற்றது முதல் மக்கள் நலன் சார்ந்த சொல்லிக் கொள்ளும்படி எந்த திட்டமும் இல்லை. பொய்யான அறிக்கைகள் தவிர. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றக் கூறி பல மாதங்களாக தூய்மை பணியாளர்கள் போராடினார்கள். ஆனால் அவர்களை கண்டுகொள்ளவே இல்லை மக்கள் விரோத திமுக அரசு. ஆனால் தேர்தல் வருகிறது என்பதால் அவர்களுக்கு உணவு கொடுக்கிறோம் என்று கூறுகிறது. இது தொடர்பாக ஸ்டாலின் அவர்கள் தனது எக்ஸ் தளத்தில் கூறியதை பார்ப்போம். இந்தியாவிலேயே முதன்முறையாக தூய்மை பணியாளர்களின் பசிபோக்கும் திட்டம் என்று அது தொடங்குகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நவம்பரில் சென்னை மாநகராட்சியில் இருபத்து ஒன்பதாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஐந்து பணியாளர்கள் பயன்பெற தொடங்கப்பட்ட இத்திட்டம் தமிழ்நாடு முழுவதும் விரிவாக்கம் காண்கிறது. மீதமுள்ள நாற்பத்தி எட்டு மாநகராட்சிகளில் நாற்பத்தி எட்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தி எட்டு பேர், நூற்றி நாற்பத்தி ஐந்து நகராட்சிகளில் இருபத்து ஒன்பதாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஆறு பேர், நாநூற்று எழுபத்து ஒன்பது பேரூராட்சிகளில் இருபத்து ஓராயிரத்து தொள்ளாயிரத்து பத்து பேர் என மொத்தம் ஒரு லட்சத்து இருபத்து ஒன்பதாயிரத்து அறுநூற்று எண்பத்து ஒன்பது தூய்மை பணியாளர்களுக்கும் அவர்களது பணிவேளையில் உணவு வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தேன். தூய்மை பணியாளர்களுக்கு வீடு, தொழில் முனைவோராக கடனுதவி, ஆயுள் காப்பீடு, அவர்களது குழந்தைகளுக்கு உயர்கல்வி உதவித்தொகை என அவர்களின் ஒட்டுமொத்த உயர்வுக்காக பாடுபடுவதுதான் திராவிட மாடல் அரசு. இன்னும் பல நலத்திட்டங்களை செய்து தருவோம் என்றும் தூய்மை பணியாளர்களுக்கு துணையாக இருப்போம். இவ்வாறு கூறியுள்ளார் ஸ்டாலின் அவர்கள். நம்முடைய சந்தேகம் என்பது தூய்மை பணியாளர்களை தனியாருக்கு கொடுத்துவிட்டு அவர்களை போராட வைத்துவிட்டு நீதிமன்ற உத்தரவை காட்டி அடித்து விரட்டியது கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம். அது முதல் அவர்கள் போராடி வந்தனர். ஆனால் அவர்களை கண்டுகொள்ளவே இல்லை ஸ்டாலின் மற்றும் அவரது அரசு. அவர்களை பல மாதங்களாக போராட வைத்தது இரக்கமில்லாத திராவிட மாடல் அரசு. அவர்கள் கேட்டது அடிப்படையைதான், பணி நிரந்தரம், பணி பாதுகாப்பு. ஆனால் அதை செய்ய திறனில்லாத திமுக அரசு அவர்களுக்கு உணவு கொடுக்கிறோம் என்று கூறுகிறது. சரியான சமமான ஊதியம் கொடுத்தாலே போதும். ஒரு அரசு செய்ய வேண்டியதும் அதுதான். ஆனால் அதை செய்ய மனமில்லை ஸ்டாலின் அரசுக்கு. மக்கள் தவறி கூடாது. இந்த மக்கள் விரோத திமுக அரசுக்கு வாக்கு செலுத்தக்கூடாது.
விஜய் இந்த பெயர் தமிழ்நாட்டில் இப்போது அதிகம் உச்சரிக்கும் பெயர். ஒரு நடிகர், அந்த அடையாளம் மட்டுமே போதுமா என்ற ஒரு கேள்வி எழுகிறது நாட்டை ஆள்வதற்கு. பதில் கண்டிப்பாக இல்லை என்றுதான் கூற வேண்டும்.
ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் கட்சி தொடங்கலாம். ஆனால் அவர்கள் மக்களோடு களத்தில் நிற்க வேண்டும். ஆனால் விஜய் மக்களை பற்றி தெரியாத, அவர்கள் வாழ்வியல் புரியாத ஒரு மேட்டுக்குடி நபர். இப்படிப்பட்ட நபர் அதிகாரம் வந்தால் மக்களின் நிலை என்பது பரிதாபம்தான். நடிகர் விஜய் கட்சி தொடங்கி இரண்டு ஆண்டுகள் முடிவடைந்துவிட்டது. ஆனால் மக்கள் நலன் சார்ந்த அவர் செய்த போராட்டம் எத்தனை, அவர் செய்த சாதனை என்ன என்று பார்த்தால் எதுவுமே இல்லை என்று கூறலாம். இப்படி மக்களை பற்றி கவலையே இல்லாத ஒருவருக்கு மக்கள் ஏன் வாக்கு செலுத்த வேண்டும் என்ற கேள்வி இயல்பாக எழும் அறிவு உள்ள யாருக்கும். நடிகர் விஜய் கட்சி தொடங்கியதிலிருந்து பல போராட்டம் தமிழ்நாட்டில் நடைபெற்று உள்ளது. எதற்கு நேரில் சென்று உள்ளார் என்றால் எதுவும் இல்லை. தங்கள் உரிமை பறிபோகிறது என்று போராடிய தூய்மை பணியாளர்களை நேரில் சந்திக்கத் திறனில்லாத நடிகர் விஜய் அவர்களை பனையூர் வர வைத்து பார்த்தார். நடிகர் விஜய் நடத்திய ரோட் ஷோ நிகழ்ச்சியில் அவரை காண வந்த பல அப்பாவி மக்கள் உயிரிழந்தனர். அவர்களை காக்க தவறிய நடிகர் விஜய் அங்கிருந்து ஓடி வந்தார் பயந்து கொண்டு. சுமார் இரண்டு மாத காலம் அந்த மக்களை சந்திக்கவே இல்லை. பிறகு ஊடக அழுத்தம் காரணமாக அவர்களை ஒரு தனியார் விடுதியில் வைத்து சந்தித்தார். அப்போதும் கரூருக்கு நேரில் செல்லவில்லை நடிகர் விஜய். அரசியல்வாதிக்கு உரிய தகுதியே இல்லாத ஒரு நபர்தான் நடிகர் விஜய். இப்படி மக்களிடமிருந்து விலகியிருக்கும் நடிகர் விஜய் வரி சரியாக கட்டுகிறாரா என்றால் அதுவும் இல்லை. வரி ஏய்ப்பு செய்ததாக வருமான வரித்துறை தொடர்ந்த வழக்கில் விஜய் வரி ஏய்ப்பு செய்ததை உறுதி செய்தது நீதிமன்றம். இப்படி மக்களையும் நாட்டையும் ஏமாற்றம் செய்யும் விஜயை கொண்டாடும் ஒரு அறிவு இல்லாத கூட்டம் உள்ளது இருக்கிறது. பாமர மக்களை அருகில் கூட சேர்க்காத அந்த பண்ணையார் அரசியல் செய்யும் விஜய் நேற்று ஆந்திரா முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ராவ் உறவினர் திருமணத்திற்கு நேரில் சென்று வாழ்த்தியுள்ளார். திருமணத்திற்கு செல்வது தவறில்லை. ஆனால் மக்களிடம் இதே நெருக்கம் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். இந்த மூன்று வருடத்தில் தனது கட்சிக்காரர்கள் எத்தனை பேர் குடும்ப திருமணத்திற்கு நேரில் சென்று உள்ளார் என்றால் அதற்கு கிடைக்கும் பதிலும் இல்லை என்றுதான் வருகிறது. இப்படி மக்களிடமிருந்து அந்நியப்பட்டு இருக்கும் ஒரு நபர் அரசியலுக்கு தகுதியே இல்லாத ஒருவர் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கூறுங்கள்.
தமிழ்நாட்டு அரசியலில் புதிதாக ஒரு பெயர், நடிகர் விஜய். ஆனால் இன்று கேள்வி ஒன்றுதான். விஜய் உண்மையிலேயே அரசியலுக்கு தயாரா? அல்லது இது ஒரு வெல் பிளான்ட் பொலிட்டிக்கல் டிராமாவா? காரணம், இன்று முதல்வர் மு க ஸ்டாலினே விஜய் நிறுத்திக் கொள்ள வேண்டுமென்றால் நிறுத்திக் கொள்ளலாம் என்று சொல்கிற அளவுக்கு அரசியல் வட்டாரத்தில் விஜய் குறித்து சந்தேகங்கள் அதிகரித்துள்ளன. ஒரு நடிகர் அரசியலுக்கு வருவது புதிதல்ல. எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர்களெல்லாம் அரசியலில் இறங்கியபோது மக்களிடம் தெளிவான பாதை இருந்தது. ஆனால் விஜய் ஒரு நாள் மாணவர்கள் சந்திப்பு, ஒரு நாள் மக்கள் இயக்கம், இன்னொரு நாள் கட்சி அறிவிப்பு. இது அரசியலா இல்ல ஸ்ட்ராட்டஜியா?
ஊழலுக்கு எதிரான அரசியல் என்று பேசும் விஜய், ஆனால் கடந்த காலத்தில் இன்கம் டாக்ஸ் ரேட்ஸ், வருமான விவகாரம், சொத்து கணக்குகள் இவையெல்லாம் ஏன் வந்தது? ஒரு அரசியல் தலைவர் தன் வருமானத்தில் நேர்மையாக இல்லையென்றால் அவர் எப்படி ஊழலுக்கு எதிரானவராக முடியும்? அரசியல் என்பது பஞ்ச் டயலாக் அல்ல. நான் வர்றேன், பாத்துக்கலாம் என்ற வசனம் போதுமென்றால் தமிழ்நாடு அரசியல் இத்தனை ஆண்டுகள் இப்படி இருக்குமா? விஜய் இதுவரை ஒரு பாலிசி ஸ்பீச் கூட முழுமையாக பேசினாரா? கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், மத்திய மாநில உறவு இதை பற்றி ஏதாவது பேசியுள்ளாரா அல்லது இதை பற்றி தெரியுமா நடிகர் விஜய்க்கு? நடிகர் விஜய் ஒரு மாஸ் என்டர்டெய்னர் தான். ஆனால் மாஸ் லீடராக முடியாது மக்களிடம் நெருங்காமல். இன்று விஜய்க்கு ரசிகர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ரசிகர் is equal to வாக்காளர் அல்ல. சினிமா ஹாலில் கிளாப்ஸ் கிடைக்கும். போலிங் பூத்தில் உண்மை கேள்விகள் வரும். உங்க மேனிஃபெஸ்டோ என்ன? உங்க டீம் யார்? உங்க ஐடியாலஜி என்ன? இதற்கெல்லாம் விஜயிடம் பதில் இருக்கா? இங்கே ஹீரோ வர்ஷிப் மட்டும் போதாது. விஜய் அரசியலுக்கு வந்த டைமிங் சரிதான். ஆனால் அவருக்கு மக்களை பற்றி கவலை இல்லை என்பதைதான் அவரது நடவடிக்கை காட்டுகிறது. மக்கள் இன்று ஏமாற தயாரில்லை. சினிமா டயலாகுக்கு பாலிடிக்ஸில் ஓட்டு போட மாட்டார்கள். விஜய் உண்மையிலேயே அரசியலுக்கு வந்தால் முதலில் கேள்வி இதுதான்: நீங்க நடிகரா இல்ல அரசியல்வாதியா? அரசியல் என்ற புனித துறையை சினிமா மார்க்கெட்டிங்கா மாற்றக்கூடாது என்ற எச்சரிக்கை. விஜய் அரசியலுக்கு வரட்டும், ஆனால் தயாராக வரட்டும். இல்லையென்றால் இது இன்னொரு தோல்வியடைந்த பொலிட்டிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட் ஆகிவிடும்.